ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இது ரம்ஜானோட மார்னிங் வீலாக் தான். நைட்டே வந்து நாங்கள் எல்லாருமே மெஹந்தி வச்சு முடிச்சிட்டோம். இது வச்சு முடிக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் டூ ஓ கிளாக் ஆகிடுச்சு. அது எனக்கு வச்சுருந்தேன், இது வந்து என்னோடய சிஸ்டரோட டாட்டருக்கு நான் வச்சு விட்டுருந்தேன். மார்னிங் எழுந்திரிச்சதும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த மருதாணியை போய் ரிமூவ் பண்ணியாச்சு. எப்போவுமே வந்து தண்ணியில் ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணக்கூடாது. நம்ம வந்து எடுத்துகிட்டு ஆயில் கொஞ்சம் அப்ளை பண்ணி அதுக்கப்புறம் ஒரு கொஞ்ச நேரம் கழித்து நீங்கள் வாட்டரில் வாஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நல்லா கலர் கொடுக்கும். இப்போ ஃபஸ்ட்டு மார்னிங் எழுந்திரிச்சதும் பார்த்தீங்கன்னா ரம்ஜானால் மார்னிங்கே பாயசம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது கீர் பாயாசம். அதுக்கான திங்ஸ் நான் ஆல்ரெடி வாங்கி வச்சுட்டேன். முந்திரி, பிஸ்தா, பாதாம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளரி விதைக்க ஷாப்பில் கிடைக்கும் அது, அப்புறம் மில்க் மேடு அமுல்து வாங்கி வச்சுருந்தேன். அப்புறம் ஃபுல் க்ரீம் மில்க் வந்து ரெண்டு மூணு லிட்டர் கிட்ட வாங்கி வச்சுருந்தோம். இப்போ நான் ஆல்ரெடி நட்ஸ் எல்லாம் தனித்தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ பாதாமும் பிஸ்தாவும் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஹாட் வாட்டரில் வந்து நம்ம போட்டு எடுத்துகிட்டு அந்த தோல் ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். ஸோ நம்மளுக்கு அந்த இதில் சேர்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லா முந்திரியை வந்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த பாயசத்துக்கு முக்கியமான இன்க்ரீடியன்ட் பார்த்திங்கன்னா இந்த பிஸ்தா, பாதாம், முந்திரி எவ்வளோ தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு வந்து சே அரைச்சி சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ரிச் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நான் வந்து தேவையான அளவு வந்து ஒரு ஒரு கைப்பிடி வந்து முந்திரி, பாதாம், பிஸ்தாவை போட்டு நல்லா இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடாயில் வந்து நெய் போட்டுட்டு நம்ம ஆல்ரெடி வாங்கி வச்சுருந்த இந்த சேமியாவை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இது ஆல்ரெடி வறுத்துருக்கும், பட் நம்ம இருந்தாலும் நெய்யில் ஒரு தடவை வறுத்துக்கலாம். அதே இதில் இந்த நட்ஸையும் போட்டு நான் வறுத்து எடுத்து வச்சுக்கிறேன். ஸோ இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லிட்டர் பால் வந்து ஆல்ரெடி வந்து பாயில் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். இதில் வந்து இப்போ நான் தேவையான அளவு சுகர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் சுகர் செக் பண்ணிவிட்டு போடுங்க. ஏன்னா வந்து இதில் நம்ம மில்க் மேட் ஆட் பண்ணுறோம், பால்கோவா ஆட் பண்ணுறோம். அதனால சுகர் நம்ம அவ்வளோவா சேர்க்க வேண்டியதில்லை. தேவையான மட்டும் நம்ம சேர்த்துக்கிட்டா போதும். நான் இதில் தேவையான அளவு சுகர் சேர்த்துருந்தேன். நான் ஏன் சுகர் போட்டேன்னா அப்போ ஃபஸ்ட்டு பால் தெரியாமல் இருக்கிறதாக சுகர் போட்டுட்டு அதுக்கப்புறம் சேமியா நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். சேமியா வந்து நல்லா பாயில் ஆகட்டும். அதுக்கப்புறம் நான் என்ன ஆட் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட் எடுத்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். அது நம்ம பாயில் பண்ணும்போதே அந்த பேஸ்ட் வந்து அதில் நல்லா வந்து மிக்ஸ் ஆயிரும். ஸோ மேக்ஸிமம் அது கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். நான் இதில் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மில்க் மேட் ஆட் பண்ணிக்கிறேன். மில்க் மேட் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வந்து கிண்டி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பால்கோவா பால்கோவா வந்து ஆவின் பால்கோவா நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சிருந்த நட்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணி பாயசத்தை ரெடி பண்ணிட்டேன். இதோட ஃபுல் வீடியோ ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணிருக்கேன், அதை நீங்கள் பாருங்கள். அதெல்லாம் முடிச்சப்பறம் பாயசம் குடிச்சிட்டு நாங்கள் வந்து தொழுறதுக்கு கிளம்பிட்டோம். நாங்கள் தொழுறதுக்கு எங்கே போனோம்னு பார்த்தீங்கன்னா பிரஷராக்கம் ஃபாத்திமா ஜுவல்லரில் அவங்க திடல் தொழுகை ரெடி பண்ணியிருந்தாங்க. அங்கே தான் தொழ போனோம். செம்ம கூட்டம், தொழுகையும் ரொம்ப அழகாக பண்ணாங்க, பயானுமே நல்லா இருந்துச்சு. ஸோ இப்படி தான் எங்களோட பெருநாள் தொழுகை முடிஞ்சது. நீங்கள் எங்கே தொழ போறீங்க, எப்படி போச்சுன்றதை நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.